வணக்கம் N K P nature. நம்ம முயல் குட்டிகளை பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு இல்லைங்க. இதை பாருங்கள், எல்லாம் பெருசாகிட்டாங்க. டிசம்பரில் போட்ட பேட்சில் இன்னும் மூணே மூணு இருக்குங்க. பாருங்கள், அவங்க மூணு பேர் தான். ஒரு மேல் ரெண்டு ஃபீமேல் இருக்காங்க. அப்புறம் இப்போ ஃபிப்ரவரியில் போட்டுச்சு இல்லைங்க, பிப்ரவரி டுவெண்ட்டி நைன்த்து, அதில் ஒன்றே ஒன்று தான் இப்போ இருக்குது. மிச்சம் எல்லாம் கொடுத்துட்டாங்க. அப்புறம் பெருசு அடல்ட் ரெண்டு இருக்குது. இந்த டிசம்பரில் போட்ட குட்டிಗೆ தான் ஆறு மாதம் ஆயிரட்டும், அதுக்கப்புறம் பிரித்து வச்சிடலான்னு நினச்சேங்க. அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா குட்டி போட்டாச்சு. காலையில எழுந்துச்சி பார்த்தா குட்டி போட்டிருந்தாங்க. யார் போட்டாங்கன்னு ரொம்ப நேரம் எங்களுக்கு அன்றைக்கி ஃபுல்லுமே தெரியலிங்க. அப்புறம் தான் ஓரளவு கெஸ் பண்ணி கண்டுபிடிச்சிட்டோம். அதுவும் பிரவேஷ் தான் கண்டுபிடிச்சி சொன்னாங்க. இந்த முயல்களை கொஞ்சம் குறைச்சிக்கலான்னு சொல்லி தான் கொடுத்தாங்க சிலதெல்லாம். இப்போ பார்த்தீங்கன்னா திரும்ப குடும்பம் பெருசாகிட்டு போகுது. இப்போ பார்த்தா இன்னும் ரெண்டு ஃபீமேலும் ப்ரெக்னெண்ட்டாக தான் இருக்குங்க. நான் அதுவும் சீக்கிரம் குட்டி போட்டுரும். நாங்கள் எங்களை வளர்த்து கறிக்குன்னு கொடுக்கறது இல்லைங்க, வளர்ப்புக்குன்னு கொடுக்கறதுனால வாங்குறதுக்கு ஆள் ரொம்ப கம்மி. அதனால கொஞ்சம் சிரமமாக இருக்குங்க வளர்க்குறக்குமே. சும்மா கொடுத்தா கூட வாங்குறதுக்கு ஆள் இல்லைங்க. ஏதோ ரெண்டு மூணு பேர் வந்து வாங்கிட்டு போனாங்க. இவங்களை வளர்க்குறதுல மெயின்டெனன்ஸ் எந்த தொந்தரவும் இல்லைங்க. மேவு தான் பிரச்சனை. என்னென்னா முட்கோஸ் தழை, காலிஃப்ளவர் தழை இருக்குல்லங்க, அதுதான் விரும்பி சாப்பிடுது. அது நம்ம போய் மார்க்கெட் மார்க்கெட்டை எட்டு வர வேண்டியதாக இருக்குதுங்க. அதுதான் ரொம்ப சிரமமாக இருக்குது. அப்புறம் கனம் பில்லுகளை பிடுங்கி போடுவோம், முருங்கைத்தழை அதெல்லாம் போடுறோம். இருந்தாலும் என்ன தான் நம்ம போட்டாலும் கொஞ்சம் அது போட்டால் சந்தோஷமாக சாப்பிடுது. அதனால தான் எல்லாத்தையும் கொடுத்துட்டு ஆசைக்கு மட்டும் ரெண்டு வச்சுக்கலாம், ஏதோ ஃபீமேல் மட்டும் ரெண்டு வச்சுக்கலாம் அப்படின்னு முடிவு பண்ணேங்க. அளவாக ஒரு முயல் ரெண்டு முயல் வளர்த்தணுன்னா நம்ம வீட்டில் வாங்குகிற காய்கறிகள், நம்ம கீரை, புல்லு அதே போதுங்க. நிறையா இருந்தால் தான் இந்த மாதிரி பிரச்சனைகள். இவ தான் உங்களோட அம்மாங்க. எங்கள் புது முயல் குட்டி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.